வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் தினமொரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவிச்சுட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழாவது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திற்கு தனி பெரும் சிறப்புண்டு. அது என்னன்னா, ஆண்டாள் நாச்சியார் இந்த பாவை நோன்பை வெற்றிகரமாக நிறைவு கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு போயிருக்காரு என்பதை அறிவிக்கக்கூடிய ஒரு நல்ல பாசுரமாக இது அமைந்திருக்கும். இந்த பாடலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதற்கு முதல் வரிகளை பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. எடுத்த உடனே கிருஷ்ணனை கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்று சொல்கிறார். எதிரிகளையெல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடிய, வெற்றியை தன்னுடையதாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய சீர்கோவிந்தனாகிய உன்னிடத்தில் நாங்கள் ஒன்றை கேட்க வந்திருக்கிறோம். என்ன கேட்க வந்திருக்கிறோம் அப்படின்னா, அருட்செல்வத்தை எப்படி அருளினாயோ அதுபோல இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான பொருட்செல்வத்தையும் நீதான் தந்து அருள வேண்டும். என்னென்ன கேட்கிறாருன்னு பார்ப்போம். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே. ஏற்கனவே ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பாசுரத்தில் என்னெல்லாம் செய்ய மாட்டேன், அந்த விரதம் ஆரம்பிக்கும் போது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனை விதிச்சாரோ இல்லையா? அந்த நிபந்தனையில் வந்து சொல்றாரு, எங்களை அழகுபடுத்திக்க மாட்டோம், மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியும், செய்யாதன செய்யும். இதெல்லாம் நாம் முன்னாடியே பார்த்துட்டோம். நாங்கள் எல்லாம் நெய் ஊற்றி சாப்பிட மாட்டோம், எங்களுடைய உணவை கட்டுப்படுத்தி கொள்வோம், ஆடை ஆடை அணிகலன்களையெல்லாம் ஆடம்பரமாக அணிய மாட்டோம், பக்தி ஒன்றையே மையமாக கொண்டு நாங்கள் இந்த நோன்பை மேற்கொள்ளப் போகிறோம் அப்படின்னு பாடினார் இல்லையா? இப்போ சொல்றாரு, நாங்கள் வெற்றிகரமாக கண்ணனை அடைந்து விட்ட காரணத்தினால் இப்போ நாங்கள் எல்லா நல்லா அலங்காரம் செய்து கொள்ளப் போகிறோம். அதற்கு எல்லா பொருள் யார் தரணும்? கண்ணா நீதான் கொடுக்கணும். அதனால பொருள் பொருளை கேட்கிறோம். அதற்கப்புறம் என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. தலையில அலங்கரித்து கொள்வதற்கும் காதுல போட்டுக்கிறதற்கும் கருணப்பூ அப்படிங்கிற அந்த காலத்துல சொல்வாங்க. எல்லா அணிகலன்களையும் கேட்கிறார். அதற்கப்புறம் நல்ல ஆடைகளை அணிய போகிறோம், அந்த ஆடை வளத்தையும் நீதான் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பின்னே அப்படின்னு உணவு எப்படி சாப்பிடணும் என்பதையும் நாச்சியார் சொல்றாரு பாருங்க. பால்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் நாச்சியார் ஆண்டாள் நாச்சியாரை நாம் ஒரு தெய்வீக பெண்ணாக மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் எவ்வளவு அழகாக நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கின்ற பாசுரம் அப்படின்னா இந்த பாசுரத்தை எடுத்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் அதை தண்ணீரில் சமைக்கக்கூடாது. பாலிலே அரிசியை வேக வைத்து வெல்லமிட்டு சமைக்கணும். அதை அக்கார வடிசல் என்றும் கூறுவர். அதை சாப்பிடும் பொழுது நெய் முழங்கை வழியே இருக்க வேண்டுமாம். இப்படி இந்த உணவை அனைவரும் கூடியிருந்து உண்ண வேண்டும். இந்த உணவை உண்பதற்கு காரணமான கண்ணனே, நீயும் எங்களோடு வந்து பகிர்ந்து கொள். உன்னை அடைந்த மகிழ்ச்சியைத்தான் நாங்கள் இப்படி கொண்டாடுகிறோம். அதனால நீயும் எங்களோடு இருந்து இந்த உணவை எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம் வா என்று ஆண்டாள் நாச்சியார் அழைப்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இன்று நாம் இருபத்தி ஏழாம் பாசுரத்தை அனுபவிச்சோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.